அடுத்து நம்ம நாற்பது சைஸ் ப்ளவுஸினுடைய பேக் தட்டை தான் கட்டிங் பண்ண போகிறோம். நாற்பது சைஸ் ப்ளவுஸினுடைய பேக் தட்டை எந்த அளவுக்கு கட்டிங் பண்ணணும், ஹாம்கோலுடைய அளவு எந்த அளவுக்கு வச்சு நம்ம சரியாக வரைஞ்சி கரெக்டாக கட்டிங் பண்ணணும் அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆக்சுவலாக கீழே வந்து ஒன்றரை இன்ச்சு அளவுக்கு நம்ம மார்க் பண்ணி துணி விட்டுருக்கோம். இது வந்து ப்ளவுஸினுடைய பேக் பகுதியில் பட்டி தைக்கிறதுக்காக முப்பத்தி ஆறு சைஸ் ப்ளவுஸ்லையும் நம்ம ஒன்றரை இன்ச்சு தான் விட்டோம், இதுலையும் ஒன்றரை இன்ச்சு தான் விட்டுருக்கோம். இப்போ ப்ளவுஸினுடைய உயரம் இவங்களுக்கு பதினாலு இன்ச்சு, அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சு பதினாலரை இன்ச்சில் மார்க் பண்ணுறோம். முப்பத்தி ஆறு சைஸ் ப்ளவுஸுக்கு ப்ளவுஸினுடைய உயரம் பதிமூன்றரை வச்சோம், இதில் வந்து பதினாலரை வைக்கிறோம். அதே மாதிரி ஷோல்டரினுடைய நீளமும் அகலமும் ஆறு இன்ச்சு தான் நாற்பது ப்ளவுஸுக்கும் வைக்கிறோம். நல்லா கவனித்து பாருங்கள். முப்பத்தி ஆறு சைஸ் ப்ளவுஸுக்கும் அதே ஆறு இன்ச்சு தான் வச்சோம், நாற்பது சைஸ் ப்ளவுஸுக்கும் அதே ஆறு இன்ச்சு தான் வைக்கிறோம். முப்பத்தி ஆறு சைஸ் ப்ளவுஸுக்கும் நாற்பது சைஸ் ப்ளவுஸுக்கும் நாலு இன்ச்சு வித்தியாசம் வருதே, அப்புறம் எப்படி ஷோல்டர் நீளமும் அகலமும் ஆறு இன்ச்சில் வைப்பீங்க அப்படின்னு கேட்டால், நாற்பது சைஸ் ப்ளவுஸ் அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் குண்டாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு நம்ம ஷோல்டர்னுடைய அகலமும் நீளமும் கூட்டிக்கிறலாம். இவங்க வந்து கொஞ்சம் நார்மலாக இருக்கிறதுனால நம்ம அதே அளவு தான் ஃபாலோ பண்ணுறோம். அடுத்து பாருங்கள், இப்போ நம்ம பாடி லூஸை கனெக்ட் பண்ணுறோம். சரியாக பத்து இன்ச்சில் நான் மார்க் பண்ணுறேன். நல்லா கவனித்து பாருங்கள், பத்து இன்ச்சில் இப்போ நம்ம மார்க் பண்ணிக்கிட்டோம். பத்தும் பத்தும் இருபது, இருபதும் இருபதும் நாற்பது. நாற்பது சைஸ் ப்ளவுஸினுடைய பாடி லூஸை இப்போ நம்ம மார்க் பண்ணிக்கிட்டோம். மார்க் பண்ணியதற்கு பின்னாடி இப்போ நம்ம கரெக்டாக இந்த இடத்தை எல்லாம் ஃபுல்ஃபில் பண்ணி கரெக்டாக வரைஞ்சதற்கு பின்னாடி ஹாம்கோலுடைய ரவுண்டு எந்த அளவுக்கு எடுக்கணும் அப்படிங்கிறத ரொம்ப டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக இன்றைக்கி நம்ம ஹாம்கோலுடைய சுருக்கம் வராமல் இருக்கிறதுக்கு எந்த சைஸ் ப்ளவுஸுக்கு எவ்வளவு ஹாம்கோலுடைய ரவுண்டை வரைஞ்சி கட்டிங் பண்ணணும், அதை எப்படி ஸ்டிச்சிங் பண்ணணும் அப்படிங்கிறத ரொம்ப டீட்டெயிலாக இன்றைக்கி எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போ நம்ம நாற்பது சைஸ் ப்ளவுஸில் தான் உங்களுக்கு இந்த எக்ஸ்பிளைனை நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். கவனித்து பாருங்கள். இப்போ பாடி லூஸ் நான் மறுபடியும் செக் பண்ணுறேன். பத்து இன்ச்சு, பத்தும் பத்தும் இருபது, இருபதும் இருபதும் நாற்பது சைஸ் ப்ளவுஸினுடைய பேக் தட்டை நம்ம ஃபுல்லாக வரைஞ்சிட்டோம். வரைஞ்சதற்கு பின்னாடி நல்லா பாருங்கள், நாற்பது சைஸ் ப்ளவுஸுக்கு ஹாம்கோலுடைய ரவுண்டு எந்த அளவுக்கு எடுக்கணும். இப்போ நான் இந்த வீடியோவை பாஸ் பண்ணி நிப்பாட்டியிருக்கேன். நல்லா கவனித்து பாருங்கள். இன்ச்சு டேப்பில் சரியாக நம்ம ஒரு இன்ச்சு வச்சுருக்கோம். முப்பத்தி ஆறு சைஸ் ப்ளவுஸுக்கு முக்கால் இன்ச்சு வச்சோம், நாற்பது சைஸ் ப்ளவுஸுக்கு ஒரு இன்ச்சு வச்சுருக்கோம். நல்லா கவனித்து பாருங்கள். இப்போ இந்த ஒரு இன்ச்சில் இருந்து ஒன்னே கால் ஒன்றையாக மாறுச்சு அப்படின்னா ஹாம்கோலுடைய சுருக்கம் முன்னாடியும் பின்னாடியும் கண்டிப்பாக வரும். சரி, ஒரு இன்ச்சிலேருந்து முக்கால் இன்ச்சாக குறைஞ்சிச்சின்னா ஹாம்கோல் கம்ஃபர்டபுள் கிடைக்காம டைட்டாக பிடிச்சி இழுத்த மாதிரி மேலே உள்ள ஊக்கு கூட அவங்களால போட முடியாத அளவுக்கு டைட்டாக மாறிடும். அதனால் நாற்பது சைஸ் ப்ளவுஸினுடைய அளவு ஹாம்கோலுடைய ரவுண்டு அளவு சரியாக ஒரு இன்ச்சு தான். இப்போ நம்ம ஒரு இன்ச்சில் மார்க் பண்ணிக்கிட்டோம். மார்க் பண்ணியதற்கு பின்னாடி அப்படியே நம்ம ஹாம்கோலுடைய ரவுண்டை எடுத்துக்கிறணும். இதற்கு அடிஸ்கேல் இருக்குது, வேணும்னா நீங்கள் வாங்கி அடிஸ்கேலை பயன்படுத்திக்கங்க, எனக்கு தேவையில்லை. நான் மறுபடியும் மறுபடியும் உங்களுக்கு சொல்லக்கூடிய எக்ஸ்பிளைன் என்ன அப்படின்னா, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஹாம்கோல் சுருக்கம் வராமல் இருக்கிறதுக்கு எந்த சைஸ் ப்ளவுஸுக்கு எவ்வளவு இன்ச்சில் ஹாம்கோலுடைய ரவுண்டை கரெக்டாக வரைஞ்சி கட்டிங் பண்ணணும் அப்படிங்கிற டீட்டெயிலை மட்டும்தான் உங்களுக்கு நான் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இதற்கு பின்னாடி வந்து நீங்கள் வந்து நெக்கு வெட்டலையே, மற்றதை கட்டிங் பண்ணலையே அப்படின்னு தயவு செய்து கேட்காதீங்க. என்னுடைய இந்த கட்டிங் உங்கள் மனசுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் இதே மாதிரி ஒரு கட்டிங்கை போட்டு பார்த்து ஸ்டிச்சிங் பண்ணி பாருங்கள், உங்களுக்கே மாற்றங்கள் நிறைய தெரியும். இப்போ நம்ம நாற்பது சைஸ் ப்ளவுஸினுடைய பேக் தட்டை கட் பண்ணிட்டோம். நாற்பது சைஸ் ப்ளவுஸினுடைய ஹாம்கோல் அளவு எவ்வளோ வச்சோம் அப்படின்னா சரியாக ஒரு இன்ச்சில் வச்சோம். முப்பத்தி ஆறு சைஸ் ப்ளவுஸினுடைய ஹாம்கோல் ரவுண்டு முக்கால் இன்ச்சில் வச்சுருக்கோம். ரெண்டுக்கும் கால் இன்ச்சு வித்தியாசம் அளவிற்கு ஹாம்கோலுடைய ரவுண்டை எடுத்து இப்போ நம்ம கட்டிங் பண்ணி முடிச்சிட்டோம்.